காத்த காத்த பிள்ளை கோ
ம்
నే
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
వెళ్ళ పిల్ల వెళ్ళ
வேலையை வெளியே மேவரிக்ண்ணா.
అవేటమ్మ.
ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
வணக்கம்.
என்ன நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? ஆ
நாளைக்கு இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு முள்ளங்கி தக்காளி
ஆ ம் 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 ம்
செக்கப்பக்காய் ஒரு நெட்டு.
சிகப்பு கண்ணா என்ன எழுதின்னு இருக்கான். இன்னைக்கு லேட் ஆகிடுச்சு எழுதுறதுக்கு. காமி எழுது எழுதுல காமி.
பாபு உண்டுத்தம்
இன்னைக்கு கீழே வந்து பேலன்ஸ் இருக்குது.
பாபு உண்டுத்தம் தாய்
அது எழுதி முடித்தாதான் அதில் லிக்கி லிக்கி அவன் சேர்த்து டீச்சர்ஸ்.
நான் உண்டுத்தம்.
ஆ எழுதிருக்கான் பார்க்குறேன். ஃபுல்லாக எழுதியிருக்கானா? இன்னைக்கு ஏன் லேட் ஆச்சுன்னா, இன்னும் ஏன் லேட் ஆச்சு உனக்கு?
விக்கி லட்டு.
விக்கி ஆஃபீஸ் லேட்டாக பண்ணி எழுதியா? மதியம் என்னாச்சு உனக்கு?
பேஜி
சொல்லு, என்ன என்ன பண்ண நீ சொல்லு சொல்லு.
பேஜி லுஞ்சி பேஜி
ஏ அப்புறம்
பாபு சுத்தம்
அதாவது மேக்ஸிமம் வந்து லுங்கியில் போக மாட்டான். இங்கே நான் வந்து போய் பத்து பாங்க கக்கஸ் போயிட்டான், தண்ணி ஊற்றி கழுவுனா சரி ஓகே. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, நான் வெளியே போக வேண்டிய நிலமை. ஒரு அவர் போய் மறந்துட்டேனே, ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு கூப்பிட்டு இருந்தார் அவர்.
ஜீம்பு பாபா
வெளியே கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி சூரி ஃபோன் பண்ணான். பார்த்தா லுங்கியில் வந்து கக்கூஸ் போயிட்டு இருந்தான். அது எப்படின்னா, அவன் சூரி லுங்கியில் கக்கூஸ் பண்ணால் அசைய மாட்டான். இப்படியே தான் பாபு பாபு பாபுன்னுவான். ஏன்னா அசைஞ்சு கொஞ்சம் நவுந்துட்டான்னா காலு கீழே இடுப்பு கழுத்து ஃபுல்லாக வந்து மோஷன் ஆகிடும் சொல்லிட்டு அப்படியே அசைய மாட்டான். அப்புறம் என்ன பண்ணேன், அந்த கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ப லுங்கியெல்லாம் கட் பண்ணி எடுத்து தொடச்சி கிடச்சி போட்டு சுத்தம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. ஒரு இடத்துக்கு போக முடியல என்னால். ஒரு ஒரு வாய்ப்பு தான் வச்சுக்கலாம். அந்த வாய்ப்பு என்னால் மிஸ் பண்ண முடியல. சுசீந்திரன், சரி சுசீந்திரனா சு
பாபுஜி மோட்டு
சுஜாதா சீனிவாசன் நினைக்கிறேன். சுசீந்திரன் சுஜாதா சீனிவாசன் ஷார்ட் ஃபிலிம் தான். ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர், குட்டி ஷார்ட் ஃபிலிம் டைரக்டரு. அதுதான் கூப்பிட்டு தான் போக முடியல. நாளைக்கு தான் போகணும். என்ன சொல்கிறாரு தெரில. Right okay. இது இப்போ நான் வந்து தசரா ஃபெஸ்டிவல் ஒன்று கூப்பிட்றாங்க, குலசேகரப்பட்டினம். யார் ஃபஸ்ட்டு, அவங்களுக்கா உனக்கா?
துண்ணுக்க வாங்க வாங்க துண்ணுக்க பா இக்கி கபா பா இக்கி கம்பா தந்தி துண்ணுக்க செவனு துண்ணுக்க
முருகா.
முருக்கா துண்ணுக்க கண்ணத்தை தோணுங்க.
உண்ண உணவும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை கிழமை உன்னை தந்தியே.
ஆ பேசியிருந்தேன் இல்லையா, அவன் எழுதின்னு இருக்கான், அவன் கவனிக்க மாட்டான். அந்த தசரா ஃபெஸ்ட் வந்து ஆறு நாள், போகிறதுக்கு ஒரு நாள், வரதுக்கு ஒரு நாள், நாலு நாள் ப்ரோக்ராம். அது என்ன ப்ரோக்ராம்னா, அம்மன் மாதிரி, வீராசாமி மாதிரி, முனீஸ்வரன் மாதிரி, அப்புறம் ரஜினி, சிவாஜி, எம்ஜிஆர், கமல் அவங்கெல்லாம் வந்து வேஷம் போட்டுன்னு அந்த குலசை முத்துமாரி அம்மன் அது அதாங்க அந்த இடத்துல போயிட்டு சாமிக்கோசரம் வந்து டான்ஸ் ஆடுவோம். அது வந்து வீடு வீடாக போய் டான்ஸ் ஆடுவோம். அதில் நாங்கள் வந்து கடவுளுக்கு நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி நம்ம கலையை அது கூப்பிட்றாங்க. ரெண்டு வருஷமாக கூப்பிட்டாங்க. போன வருஷம் அப்பா ரொம்ப சீரியஸாக இருந்தாலும் போக முடியல. அதுக்கு முன்னாடியே அப்பா அது மாதிரி தான் போக முடியல. இந்த வாட்டி கூப்பிட்றாங்க, நான் போகலாம் வரேன்னு சொல்லிட்டேன். நேற்று டைரக்டர் சுகன் ஆ வரேன்னு சொல்லிட்டேன்.
டாடா
ஒரு வேளை இந்த மாதிரி ஆயிருந்துச்சுன்னா எங்கள் ஒய்ஃபால் ஒன்றும் பண்ண முடியாது.
டாடா டாடா.
ஆ டாட்டா டாட்டா. போகிறதுக்கு பயமாக இருக்குது. அஞ்சு நாள் லுங்கியில் போயிட்டாங்கன்னா நம்ம குளிப்பாட்டணும் வர டெய்லி. குளிப்பாட்டுறதை விட முக்கியமான வேலை டேப் ஒட்டணும். இந்த சைடில் யூரின் வருதுல டேப் ஒட்டணும். அதான் கரெக்டாக ஒட்டணும். அதை தப்பாக ஒட்டிட்டா ஒன்று யூரின் வெளியே வரும், இல்லாட்டி பிளட் வந்துடும். சரி எழுது எழுது எழுது.
ம்
அப்புறம் ஆ ஒரு முக்கியமான செய்தி, காதம்பரி சிஸ்டர்.
பாபு பாதி உண்டோ பாதி பாதி உண்டோ.
சரி ஓகே, காதம்பரி சிஸ்டர் ஞாபகம் இருக்கா? ம் சொல்லு. காதம்பரி காதம்பரி காதம் பரி காதம்பரி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா?
காந்தமதி காமத் பரி ஐ
உங்களுடைய வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பார்த்தேன். அவங்களுடைய சன் ஒரு ஃபிலிம் எடுத்திருக்காரு. அது வந்து எந்த ஊருங்க? அது சிங்கப்பூரா?
கட்ட பாதி நொக்கோ.
சிங்கப்பூரில் ரிலீஸ் ஆகுது. அவங்க ஊர் சிங்கப்பூர் நினைக்கிறேன், கரெக்டாக தெரில எனக்கு, சரியாக கவனிக்கல. அவங்க மகன் வந்து இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அவர் ரிலீஸ் பண்ணுறார். நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது தேட்டரில். அதோட ட்ரைலர் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ட்ரைலர் நான் லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அந்த ட்ரைலரை பாருங்கள். பேய் படம் ட்ரைலர் சூப்பராக இருக்குது. அந்த சிஸ்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், அவங்க மகனுக்கு, அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இருக்க சொல்லு. படம் நல்லா படம் நல்லா ஓடும், படம் நல்லா ஓடும், நல்லா ஓடும்.
நாளைக்கு படம் நாளை ஓடும்.
ஓகேங்களா? சூரிய ஆசீர்வாதம் பண்ணிடு.
நாளை
ஆசீர்வாதம் சூரிய ஆசீர்வாதம் பண்ணிட்டான். காதம்பரி சிஸ்டர் ஆ சாய்பாபா சூரி லிக்கி லிக்கி தள்ளி லிக்கி தள்ளி.
நீ சாய்பாபா.
அந்த படத்தோட டிஸ்கிரிப்ஷனை ட்ரைலரோட டிஸ் ட்ரைலரோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டு நான் கமெண்ட் பெருசாக நான் அதில் பார்க்கல, நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அந்த ட்ரைலர் நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சுரேஷ் பாபுடைய பிரதர் சிஸ்டர் சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். பண்ணிட்டீங்களா? டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கு தரேன், ட்ரைலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
அப்போ நாளைக்கு ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போனோம் திருவான்மியூருக்கு. நம்ம எதிர் வீட்டில் என் என் பையன் கூட படித்த பொண்ணு, அவங்களோட குழந்தைக்கு, இரண்டாவது குழந்தைக்கு பர்த்டே நாளைக்கு திருவான்மியூரில் வைக்கிறாங்க.
கட்டா
அந்த ஃபங்க்ஷன் கூப்பிட்ருக்காங்க. நாளைக்கு போகிறதுக்குள்ளே இவனுக்கு ரெடி பண்ணிவிட்டு டிஃபன்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு பாய் போட்டு போனோம் நான். இதுவும் கடந்து போகும்.
மூன்று.
என்ன சொல்லுங்க, என்ன எழுதுற சொல்லு? ஆ டு மாடு.
ஆ டு ஆடு.
ஆ ஆ மாடு.
ஆ டு ஆடு. மாடு.
இது மாடு. மா மாடு.
மாடு. மாடு.
ஆ
அப்பாடா.
கயிறு. கா கா இ ரு கயிறு.
கா இ ரி ரு காரு.
அப்புறம் வந்து
ரு
கா இன் என்னது?
கா இன் கண்.
பரவாயில்ல தெரியுது. கா து என்னது?
க து காது.
ஆ அப்புறம் வந்து ஆ இம் மா
அ இம் மா அம்மா.
ஆ இப்.
அ
சரி சரி சரி. அவன் சூரிய எல்லாம் தெரியும். அது ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன் சூரிய. ஒன்று ஒன்று எவ்வளோ?
ஒன்று ஒன்று ஒன்று.
ஆ சொல்லி தந்துருக்கேன். அஞ்சு அஞ்சு எவ்வளோ?
பத்து.
பா சரி சரி. அது எழுது, நீ எழுது எழுது. அதாவது இவங்களுக்கெல்லாம் சொல்லி தரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புரிஞ்சுக்கிறான்னா மறந்துட மாட்டான். இப்போ யாரா நம்ம வீட்டுக்கு போய் வந்துட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க பேர் ஞாபகம் வச்சுருப்பான். இப்போ இந்த பிபி தந்தார் இல்லையா, இவர் பேர் என்ன ஞாபகம் இல்லை. அவர் பேர் என்ன?
ம்
பிபி தந்தார். இது இது இது
பம்பம்.
ஆ யாரு
வாச்சு.
பார்த்தீங்களா? என்ன ஞாபகம் இல்லை. வாசு பிரதர் நீங்கள் வந்தீங்க.
வாச்சு ஆய்.
ம் ரைட் ஓகே. அப்புறம் ரினோஸ் ரீ ஆ
ரா பம்பம் ஒன்று பொம்மை பொம்மை.
ஆ பொம்மை இப்படி இப்படி ஆடு. ஆ அவர் தந்தார்ல, நெத்திலலாம் தந்தார்.
பொம்மை.
ஆ சரி, ஞாபகம் வச்சுல வாசு சார்.
பொம்மை.
சூரிய கரெக்டாக வச்சுருக்கான். ரைட். அப்புறம் ரினோ சொல்லு. ரீ
ரேணு.
நோஸ் அவனை பார்க்க வர சொல்லியிருக்காரு, வர சொல்லு.
ரேணு வாங்க.
ஆ ரினோ கொழும்பை சேர்ந்தவர், இப்போ ஃபாரினில் இருக்கார் அவர்.
ரேணு வாங்க.
அவர் வந்து மிக நல்ல மனிதர். சில ஐடியாக்கெல்லாம் எனக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறதெல்லாம் சொல்லித்தராரு. Thank you thank you brother, I love you so much. சிலது எனக்கு டவுன்லோட் பண்ண தெரில ஃபேஸ்புக்கில். அது என்னென்னா நகல் நட்சத்திரங்கள்லாம் இப்போ எனக்கு வீடியோ அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ரஜினி, கமல், விஜயகாந்த் அமுச்சு என்னோட சேனலில் போ போடுங்க, கான்டாக்ட் நம்பர் போடுங்க, ஈவெண்ட் வருதுன்னு கேட்டாங்க. சரி, அவங்களுக்கும் ஒரு வியாபாரமாக இருக்கும். நிறைய பேர் இப்போ கான்டாக்ட் பண்ணி ரஜினி சோமு, விஜயகாந்த் குமார் குமார் குமரேசன், ஹீரோ நாமக்கல் விஜயகாந்த் குமார், அவங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய ஈவெண்ட் வருதான் நம்ம சேனலை பார்த்து. அப்புறம் இன்னைக்கு ரஜினி சோமுன்றவர் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து யாரோ உங்கள் நம்பர் கேட்டாங்க, நான் உங்களை கேட்டு தரேன்னு சொன்னேன் சொல்லியிருந்தார். நான் கொடுங்கன்னு சொல்லிட்டேன். இப்போ அந்த நம்பர் அவர் கொடுத்துருப்பாரு. ஏதோ ஈவெண்ட்டுக்கு அவர் கேட்டிருக்காரு ஃபாரின்லேருந்து. அவர் ரஜினி சோமு நம்பர் கொடுத்தோன்னே கான்டாக்ட் பண்ணுவார். அது என்ன நான் டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன். ஈவெண்ட்டுன்னு சொன்னார். சென்னையிலையா இல்லாட்டி வெளியூர்லையா தெரில. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி நல்லா நம்பரும் போட்டு ஈவெண்ட்டு வர்றது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளால் ஏதோ சின்ன ஒரு சின்ன உதவி அவங்களுக்கு ஆகுது. ஓகேங்களா? Thank you. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Win win.
ம் ஒரு நிமிஷம் எனக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
கண்ணம்மை பைப் போட்ட கண்ணம்மை உடனே
ஆ குட் நைட். நாளை நான் டான்ஸ் ஆடுறேன்.
பொம்மை
பொம்மையா நீ? வேணாம் வேணாம். இப்போ இது விபூதி வைக்க மாட்டேன் நம்ம.
அப்பா சே சே பை
இரு இரு, விபூதி வைக்கல, விபூதி ஆகும் மறந்துட்டேன். இந்தா. ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. Good night.
பாட்டு பொம்மை காய பாட்டு
அந்த பொம்மை பாட்டா?
ம்
இந்த பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை, அந்த பாட்டு.
பச்சை பொம்மை
ஆ, அது பாட்டு ஞாபகம் இல்லையே பொம்மை பாட்டு. நான் எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அத்தனைக்கும் இது போல ஆகுமா நீ சொல்லம்மா.
பொம்மை நீதா
ஆ தன்னானே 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 தானா. அந்த படத்தில் இன்னொரு பாட்டு வரும். அது என்ன பாட்டுன்னா, ஊன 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 இங்கே ஊன யாருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊனமில்லிங்கோ, உள்ளோ நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில்லை, உள்ளோ ஊனப்பட்ட உடம்பிருந்தும் பயனில்லை, ரெண்டு கால் கெட்டவனும் இருக்கிறான், அட ஒத்த காலில் நல்லவனும் நடக்கிறான்.
நே பாப்பா கவனிக்கிற பாப்பா அந்நேட்டு
எதுக்கு? எப்போ குட் நைட்.
கொன்னு நாளை பார்க்கலாம்.
நாளை.
கபா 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 கப் எடு.